தேவனிடம் நாம் அற்புதங்கள் கேட்கிறோம். அவரால் அற்புதம் செய்ய முடியும் என்று நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், எதிர்பார்க்கிறோம். ஆனால் அற்புதங்கள் கேட்போருக்கெல்லாம் தேவன் செய்வது இல்லை. அவராக செய்கிறார், விரும்பி செய்கிறார், கேட்காமலேயே செய்கிறார். பலவித அற்புதங்கள். செங்கடலை பிளந்தது கேட்காமலேயே செய்தது. வானத்திலிருந்து மன்னாவை பெய்ய வைத்தது கேட்காமலேயே செய்தது. தேவன் அற்புதங்கள் செய்வதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. விசுவாசத்தை நம்மிடம் துவக்குகிறார். நாம் அவரை அறியவில்லை, அவருடைய வல்லமையை அறியவில்லை, அவருடைய அன்பை அறியவில்லை. அதை அறியும்படிக்கு நமக்கு பலத்த அற்புதங்கள் செய்து, நான் உன்னை நேசிக்கிறேன், என்னால் பெரிய அற்புதங்கள் செய்து உன்னை காப்பாற்ற முடியும், காப்பாற்றும்படிக்கு உனக்கு ஒத்தாசை செய்யும்படிக்கு நான் இருக்கிறேன் என்று சொல்லவே இந்த அற்புதங்கள். ஆனால் அவரை விசுவாசிக்க தொடங்கின பின்பு மேற்கொண்டு அற்புதங்கள் கேட்டால் அவர் செய்ய மாட்டார். பல விதங்களில் நாம் அற்புதங்களை கேட்கிறோம், ஆண்டவர் செய்வதில்லை. கேட்கிறோம், செய்வது இல்லை. ஏன்? இதுதான் காரணம். விசுவாசத்தை துவக்க அற்புதங்கள் செய்தார். ஆனால் அதுவே நாம் தொடர்ந்து அவர் செய்வாரானால் அவர் ஒரு மெஜிஷியனாக நாம் அவரை நடத்துகிறோம். அவர் பலவித அற்புதங்கள் செய்து இஸ்ரேல் ஜனங்களை காப்பாற்றினார் என்பதற்காக இஸ்ரேல் ஜனங்கள் அந்த வனாந்தரத்திலே மேற்கொண்டு அற்புதங்கள் கேட்டார்கள். எங்களுக்கு மாம்சம் புசிக்க வேண்டும், இதை தேவனால் தரக்கூடாதா என்று கேட்டார்கள். அற்புதங்கள் செய்யக்கூடாதா அவரால் என்றால் கூடும், முடியும். அவர் ஆனால் அவர் அது விரும்பி அல்ல. அவர்கள் அற்புதங்கள் கேட்டதினாலேயே அவர்களுக்கு காடையை மழை போல பெய்ய வைத்தார் வானத்திலிருந்து. அவர்கள் அதை திருப்தியாகும்படிக்கு புசிக்க இடம் கொடுத்தார். அந்த காடையை அவர்கள் பல்லில் இருக்கும்போதே அடித்து கொன்றார். அவருடைய கோபம்தான் அவர்களை ஆண்டது. இதை சபைகள் புரியும்படிக்கு ஜனங்களுக்கு சொல்லிக் கொடுத்திருந்தால் அற்புதங்கள் கேட்டு தேவனை தொல்லை பண்ண மாட்டார்கள். அற்புதங்கள் கட்டாயப்படுத்துவது தேவனை கோபப்படுத்துகிறது. இதை நன்கு விளங்க வேண்டும். தேவனை பார்த்து அற்புதங்கள் செய்யும் என்று சபைகள் கட்டாயப்படுத்துகின்றன, கேட்கின்றன. எங்கள் சபையிலே அற்புதங்கள் நடந்தால் அந்த சபை பக்தியான சபை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்களுடைய அங் அங்கீகாரம் எல்லோருக்கும் முன் வெளிப்படுகிறது என்று நினைக்கிறார்கள். இந்த சபைக்கு போனால் அற்புதங்கள் செய்வார் என்று ஜனங்களுக்கு ஒரு நம்பிக்கையை அவர்கள் ஏற்படுத்தவே இப்படி பிரயாசப்படுகிறார்கள். ஆனால் தேவன் விரும்பி எப்போதும் அற்புதங்கள் செய்தால்தான் அது நடக்கும். நாம கேட்டால் தேவனுடைய கோபத்தை தான் சம்பாதிப்போம்.